Hi everyone, welcome back to Banu Samee Kitchen. நாம் இன்றைக்கி ஈஸியாக செய்யக்கூடிய muttai fry எப்படி செய்யலாம் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, சாம்பார் சாதத்துக்கு வச்சு சாப்பிடுங்க, அட்டகாசமாக இருக்கும். வாங்க இந்த ரெசிபியை எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஒரு பேனோ கடாயோ எடுத்துக்கோங்க. இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு இந்த கடுகை வந்து நல்லா பொரிய விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இதில் 2 காஞ்ச மிளகாய், 10 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. அடுப்பு தீயை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த வெங்காயத்தை நல்லா செவக்க வதக்கிக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா செவந்து வரணுங்க, நல்லா கோல்டன் கலரில் வரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்கணுங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெங்காயத்தை நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் இதில் நாம் காரத்துக்கு ஒரு 1லேருந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்தா போல் சேர்த்துக்கோங்க. நான் வந்து 6 முட்டைக்கு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தேவைக்கேற்ப உப்பையும் சேர்த்துருங்க. அடுப்பு தீயை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மசாலாவை ஒரு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே நல்லா வதக்கிக்கோங்க. நீங்கள் வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூள் கூட சேர்க்கலாங்க, கலர் வந்து நல்லா கொடுக்கும். காஷ்மீரி மிளகாய்த்தூள் வந்து நார்மல் மிளகாய்த்தூளை விட காரம் வந்து கம்மியாக இருக்குங்க. இது ஒரு நிமிஷம் நல்லா இந்த அளவுக்கு செவந்து வர அளவுக்கு வதக்குனதுக்கப்புறம் இதில் நாம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துக்கலாங்க. ஜாஸ்தியாக சேர்க்காதீங்க, ஒரு 1/4 கப் அளவுக்கு மட்டும் தண்ணியை சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியை சேர்த்தா போதும், ரொம்ப ஜாஸ்தி சேர்த்துற வேண்டாம். இப்போ நாம் இதை ஒரு 30 செகண்ட் மட்டும் நல்லா வதக்குனதுக்கப்புறம் லைட்டாக திக்காயிடுங்க. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காயிடும். இப்போது இது எல்லாத்தையும் ஓரமாக வச்சுருங்க. நாம் இதில் முட்டைகளை சேர்த்துக்கலாம். டோட்டலாக நான் வந்து 6 முட்டை சேர்த்துருக்கீங்க. நீங்கள் 4 முட்டை 5 முட்டை சேர்க்கணுன்னாலும் இதே ரெசிப்பியை ஃபாலோ பண்ணி செய்யுங்க. முட்டைகளை முழுசாக இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் உப்பு தேவைன்னா இந்த சமயத்தில் சேர்த்துக்கலாம். ஆனால் எனக்கு உப்பு கரெக்டாக இருந்தது. இந்த முட்டைகளை லைட்டாக இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க.
பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக கலந்து விடணும், ரொம்ப ஜாஸ்தியாக கலந்து விட்டுற வேண்டாம். அந்த மஞ்சக்கரு வந்து இந்த மாதிரி உடஞ்சி இந்த மாதிரி லைட்டாக கலந்து விட்டாலே போதும். இப்போ நாம் இதை தட்டை போட்டு மூடி லோ ஃப்ளேமில் 3லேருந்து 5 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வைங்க. எக்ஸாக்டாக ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்ப்போம். 3 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். முட்டை வந்து சைடு கார்னர்ஸ் எல்லாமே வெந்திருக்கும், நடுவுலையும் நல்லா வெந்து போயிருக்கும். இப்போ நாம் இதை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி திருப்பி விட்டுருங்க. நீங்கள் முட்டை பொடி மாஸ் வந்து எப்படி செய்வீங்களோ அதே தாங்க இந்த ப்ரொசீஜர் இது. இப்போ நாம் இந்த முட்டையை இந்த மாதிரி உடச்சி விட்டு நல்லா இதை கலந்து விட்டுக்கலாங்க. முட்டை பொடி மாஸ் மாதிரி இது வந்து குட்டி குட்டியாக வரணும். அந்த அளவுக்கு இதை ஹை ஃப்ளேமில் வச்சு இதை 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் கை விடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க. அதுதான் இம்பார்ட்டண்ட்டு. 2 நிமிஷம் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. முட்டை பொடி மாஸ் மாதிரி தொக்கு மாதிரி அதுவே வந்துடும். 2 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம பார்ப்போம். எக்ஸாக்டாக ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், முட்டை நல்லா பொடி மாஸ் மாதிரி வந்துச்சு. ரொம்ப சின்ன சின்னதாகவும் ஆக்கிட வேண்டாங்க, இந்த மாதிரி பெருசு பெருசாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் கடைசியாக கொஞ்சமாக லெமனை பிழிஞ்சு விட்டுருங்க. இந்த லெமனை பிழிஞ்சு விட்டு செய்யுங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். லெமன் இல்லைன்னா விட்டுருங்க, ப்ராப்ளம் இல்லை. இதில் நறுக்கின கொத்தமல்லி தழைகளை சேர்த்துட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான muttai fry நமக்கு ரெடி. இந்த muttai fry பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்லாம், சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், ரச சாதத்துக்கு சூப்பராக இருக்குங்க. இதே அளவுகளோடு நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் இது சூப்பராகவே வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.